எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அக்டோபர் ஏழாம் தேதி பொது கொள்கை அறிவிப்பை வெளியிட இருக்கின்றார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் விரைவில் தாக்கல் செய்யவுள்ளார். ஐரோப்பிய மக்கள் தங்கள் கைகளில் பணம் வைத்திருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய மத்திய வங்கி அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. France கடற்கொள்ளை செய்ததாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் குற்றம் சாட்டியுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் பியாக் கப்பல் கடற்படையை எதிர்த்து தடை கொள்கைகள் கொண்டுவரப்பட வேண்டும் என்று மேக்ரோ கோரிக்கை விடுத்துள்ளார். France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியின் தண்டனைக்கு எதிராக தேசிய நிதி வழக்குரைஞர் அலுவலகம் மேன்முறையீடு செய்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கோர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France நாட்டின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அக்டோபர் ஏழாம் தேதி பொதுக் கொள்கை அறிவிப்பை வெளியிட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்ட செபஸ்டியன் லூகோர்னு மூன்று வாரங்கள் தாண்டியும் தனது அமைச்சரவையை இதுவரை முழுமையாக உருவாக்கவில்லை. செபஸ்டியன் லூகோர்னு அரசாங்கத்தில் பங்கேற்கும் வாய்ப்பு ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு மிகவும் உறுதியற்றது என்று முன்னாள் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அக்டோபர் ஏழாம் தேதி மாலை மூன்று மணிக்கு தனது பொதுக் கொள்கை அறிவிப்பை நாடாளுமன்றத்தில் வழங்கவுள்ளார். மரின் லூபென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி, சோசலிஸ்ட் கட்சி, பசுமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றின் பிரதிநிதிகளை பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். லூகோர்னோவுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றாலும் அவரது பட்ஜெட் திட்டங்கள் சோசலிஸ்ட் கட்சியின் எதிர்பார்ப்புகளை விட மிக குறைவாக உள்ளதாக சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் எச்சரித்துள்ளார். அரசாங்கம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று சட்டப்பிரிவை வாக்களிப்பு இல்லாமல் சட்டங்களை நிறைவேற்றும் அதிகாரம் கொண்ட இந்த சட்டத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்று பிரதமர் லூகோர்னு அறிவித்துள்ளார். பிரதமரின் பொதுக் கொள்கை அறிவிப்பு நாடாளுமன்றத்தில் அக்டோபர் ஏழாம் தேதி மாலை மூன்று மணிக்கு நடைபெறும். இதன் மூலம் அரசாங்கத்தின் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறும். இந்த அறிவிப்பு பிரான்சின் அரசியல் நிலைமையை தெளிவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் நிலையான அரசாங்கம் அமையாத அரசியல் ஸ்திரமற்ற சூழலுக்கு மத்தியில் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் விரைவில் தாக்கல் செய்யவுள்ளார். எதிர்க்கட்சிகளின் கண்டனத்தை தவிர்த்து வரவு செலவு திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றும் நம்பிக்கையில் வாரம் முழுவதும் தனது முக்கிய திட்டங்கள் குறித்த சில தகவல்களை அவர் வெளியிட்டு வருகிறார். பிரதமர் லூகோர்னு சர்ச்சைக்குரிய நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஆகிய அரசியல் சாசனத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது பிரிவின் மூன்றாவது சரத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு இல்லாமலேயே ஒரு சட்டத்தை நிறைவேற்ற பிரதமருக்கு அதிகாரம் வழங்குகின்றது. இந்த அதிகாரத்தை கைவிடுவதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விவாதத்தில் பங்கேற்று தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அடுத்த வாரம் முதல் வரவு செலவு திட்டம் மீதான விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் லூகோர்னோவின் திட்டங்கள் ஒருபுறம் அரசின் செலவுகளை குறைப்பதையும் மறுபுறம் சமூக நீதியை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
புதிய நிதி சொத்து வரி. பெரும் செல்வந்தர்களின் சொத்துக்களுக்கு இரண்டு வீத வரி விதிக்கும் சுக்மன் வரி திட்டத்தை பொருளாதாரத்திற்கு ஆபத்தானது என்று நிராகரித்த லூகோர்னு அதற்கு பதிலாக ஒரு புதிய வரியை முன்மொழிந்துள்ளார். குடும்பத்தில் ஹோல்டிங் நிறுவனங்கள் மூலம் வரி ஏய்ப்பை தடுக்கும் நோக்கில் ஒரு புதிய நிதி சொத்து வரி அதனை உருவாக்கும் திட்டத்தை அவர் முன்மொழிந்துள்ளார். குறைந்தபட்ச ஊதியத்தை சிமிக் விட சற்று அதிகமாக சம்பாதிக்கும் தம்பதிகளுக்கு வருமான வரியை குறைப்பது குறித்தும் அரசு ஆலோசித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்தி வைப்பதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கும் லூகோர்னு வரவிருக்கும் சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் பெண்களுக்கான ஓய்வூதியத்தை மேம்படுத்த உறுதியளித்துள்ளார். அரசின் நிர்வாக செலவுகளை ஆறு பில்லியன் யூரோவாக குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சமூக நல திட்டங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் செலவினங்களை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் பிரதமர்களுக்கு வழங்கப்படும் வாழ்நாள் சாதனைகளை ரத்து செய்வதாகவும் லூகோர்னோ அறிவித்துள்ளார். அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் தொடங்க இருக்கும் இந்த வரவு செலவு திட்ட விவாதங்கள் லூகோர்னோ அரசின் எதிர்காலத்தையே நிர்ணயிக்கும் சக்தியாக அமையப் போகின்றது என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐரோப்பிய மக்கள் தங்கள் கைகளில் பணம் வைத்திருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. வீட்டில் ரொக்க பணம் தேவை என வலியுறுத்தப்படுகின்றது. வரவிருக்கும் நெருக்கடிகளை சமாளிக்க ஒவ்வொரு வீட்டிலும் நபர் ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் எழுபது முதல் நூறு யூரோ வரை ரொக்க பணம் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய மத்திய வங்கி அறிவுறுத்தியுள்ளது. ஒருவேளை வாழும் நகரம் முழுவதும் மிகப்பெரிய மின்வெட்டு ஏற்பட்டாலோ அல்லது வங்கி அமைப்புகள் மீது தீவிரமான சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டாலோ உங்கள் அவசர தேவைகளை பூர்த்தி செய்ய கையில் பணம் இருப்பது அவசியம். உங்கள் வங்கியில் உள்ள லட்சக்கணக்கான யூரோ டிஜிட்டல் எண்களாக முடங்கிவிடும். கடைகளில் வங்கி அட்டைகளை வழங்க முடியாது. ஏடிஎம்களில் பணம் எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் உங்கள் கையில் இருக்கும் இந்த சிறிய ரொக்க பணம் தான் உங்களை காப்பாற்றும். மிகப்பெரிய அமைப்பு ரீதியான சீர்குலைவில் இருந்து தப்பிக்க இது ஒரு குறைந்த செலவிலான சிறந்த பாதுகாப்பு என்று ஐரோப்பிய மத்திய வங்கி ஆணித்தரமாக தெரிவித்துள்ளது. நெதர்லாந்து, ஆஸ்திரியா, பின்லாந்து போன்ற நாடுகள் ஏற்கனவே தங்கள் மக்களை இதே போல அறிவுறுத்தியுள்ளன. அதன் அடிப்படையில் ஒரு நபருக்கு எழுபது முதல் நூறு யூரோ வரை ரொக்கமாக வைத்திருப்பது அவசியம் என்று அறிவித்துள்ளது. இந்த தொகை ஒரு நெருக்கடி காலத்தில் சுமார் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு, அதாவது மூன்று நாட்கள் அத்தியாவசிய தேவைகளை, உணவு, தண்ணீர், மருந்து போன்றவற்றை பூர்த்தி செய்ய போதுமானதாக இருக்கும். டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் நமது வாழ்க்கையை எளிதாக்கி இருந்தாலும் அவை குறைபாடற்றவை அல்ல என்று வங்கி எச்சரிக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் ஸ்பெயின், போர்த்துக்கல் மற்றும் பிரான்சின் சில பகுதிகளில் ஏற்பட்ட மின்வெட்டின் பொழுது கார்டு இயந்திரங்களும் ஏடிஎம்களும் செயலிழந்தன. அந்த நேரத்தில் கையில் ரொக்கப்பணம் வைத்திருந்தவர்கள் மட்டுமே பொருட்களை வாங்க முடிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. France கடற்கொள்ளை செய்ததாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் குற்றம் சாட்டியுள்ளார். France ரஷ்யாவின் பேக் கப்பல் என்றழைக்கப்படும் கப்பல் ஒன்றை தடை செய்து அதன் கேப்டனை கட்டளைக்கு இணங்காதது என்ற குற்றச்சாட்டின் பேரில் விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறது. France ரஷ்யாவின் ஒரு எண்ணெய் கப்பலை தடை செய்துள்ளது. இந்த கப்பல் ரஷ்யாவின் பேக் கப்பல் என்று அழைக்கப்படும் கப்பல் குழுவை சேர்ந்தது. இந்த கப்பல் பிரான்சின் கடற்கரை அருகே இருந்த பொழுது தடை செய்யப்பட்டது. கப்பலின் கேப்டன் பிரெஞ்சு அதிகாரிகளின் கட்டளைக்கு இணங்காததால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். France இதனை முடிவு செய்திருக்கின்றது. இந்த நடவடிக்கை France மக்களின் கவனத்தை திசை திருப்பும் முயற்சி என்றும் இது கடற்கொள்ளை என்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் புட்டின் இந்த குற்றச்சாட்டை சோச்சி நகரில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட வேளையில் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டது என்றும் ரஷ்யாவின் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கும் முயற்சி என்றும் France கூறுகிறது. இந்த சம்பவம் ரஷ்ய உக்ரைன் போர் மற்றும் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதி தொடர்பான பன்னாட்டு பதட்டங்களின் ஒரு பகுதியாகும். புட்டின் தற்பொழுது சோச்சி நகரில் நடைபெறும் வால்ராய் மாநாட்டில் பங்கேற்று வருகின்றார். இந்த மாநாடு பன்னாட்டு அரசியல் மற்றும் பொருளாதார விவகாரங்கள் குறித்து விவாதிக்கும் ஒரு முக்கிய நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த இருபது நிபந்தனைகள் கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அதை அடுத்து போர் நிறுத்தம் கைக்கட்டும் தூரத்தில் வந்துவிட்டதாக France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உற்சாகம் வெளியிட்டுள்ளார். பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் முன்வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை தாமதமின்றி நடைமுறைக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் இப்பொழுது தாம் அமைதியை நோக்கி தீர்க்கமாக நகரும் வாய்ப்பு உள்ளது என்றும் எமானுவேல் மேக்ரோ மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு போர் நிறுத்தம் கைக்கட்டிய தூரத்தில் உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். பலஸ்தீனத்தில் நடைபெறும் இரண்டு வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் இந்த இருபது அம்சங்களை கொண்ட ஒப்பந்தத்தை ட்ரம்ப் கொண்டு வந்திருந்தார். அதனை தற்பொழுது ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுள்ளனர். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பு காசா பகுதியில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க அக்டோபர் மூன்றாம் தேதியன்று ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த முன்மொழிவுக்கு இணங்க இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பதிலளிக்கையில் தான் அதிபர் ட்ரம்புக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இது பன்னாட்டு அரசியல் மற்றும் மனிதாபிமான நிலையில் முக்கியமான ஒரு முன்னேற்றமான விடயமாக கருதப்படுகின்றது. இந்த அறிவிப்பு காசா பணைய கைதிகள் விடுதலை பற்றிய அறிவிப்பாகும். அக்டோபர் மூன்றாம் தேதி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T Cash and Carry, V T Super Store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T Cash and Carry, V T Super Store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. டென்மார்க் கோபேனாகன் நகரத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் கூட்டம் நடைபெற்ற பொழுது அதில் முக்கிய பேச்சாளராக பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ திகழ்ந்திருந்தார். இந்த நேரத்தில் ரஷ்ய கப்பல் ஒன்று டென்மார்க்கை அண்மித்த கடல் பகுதியில் காணப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பியா கப்பல் கடற்படையை எதிர்த்து தடை கொள்கைகள் கொண்டுவர வேண்டும் என்று தற்பொழுது எமனுவல் மேக்ரோ கோரிக்கை விடுத்துள்ளார். இதன் மூலம் ரஷ்யாவின் ரகசிய கடல் நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட முடியும் என்று நம்பப்படுகிறது. ரஷ்யா தங்கள் கடற்படை கப்பல்களை ஜிபிஎஸ் அல்லது அடையாளம் காட்டும் சாதனங்கள் இல்லாமல் இயக்கி வருகிறது. இதனால் அவை கண்காணிப்பில் இருந்து தப்பிக்கின்றன. ரஷ்ய உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு அமைப்புகளை வலுப்படுத்தி வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது, ரஷ்யாவின் கடல் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக புதிய தடை நடவடிக்கைகள் மேற்கொள்வது மக்ரோனின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக அமைந்திருக்கின்றன. France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியின் தண்டனைக்கு எதிராக தேசிய நிதி வழக்குரைஞர் அலுவலகம் மேன்முறையீடு செய்துள்ளது. நிக்கோலா சார்கோசி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு லிபியாவின் முன்னாள் அதிபர் மொம்மர் கடாஃபி வழங்கிய நிதி உதவி தொடர்பான வழக்கில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். இந்த தண்டனை நிலுவையில் வைக்கப்பட்டு உடனடி செயல்பாட்டுடன் வழங்கப்பட்டுள்ளது. சார்கோசிக்கு தண்டனை வழங்கப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் மேல் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய நிதி வழக்குரைஞர் அலுவலகம் இந்த தண்டனைக்கு எதிராக மேன்முறையீட்டை மேற்கொண்டுள்ளது. சார்கோசி முன்பே மேன்முறையீடு செய்திருந்தாலும் இப்பொழுது வழக்குரைஞர் அலுவலகமும் மேன்முறையீடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சார்கோசிக்கு வழங்கப்பட்ட தண்டனை ஐந்து ஆண்டுகள் சிறை. ஆனால் அதை உடனே நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மேல் முறையீடு செய்வதன் மூலம் வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வழக்கு பிரான்சின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.